Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி பாசிப்பருப்பு, சவ்வரிசி, சேமியா இதுகளை வச்சு சூப்பரான பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ரெசிபிக்கு 1/4 கப்பு பாசிப்பருப்பு, அதே கப்பில் 1 கப்பு மாவு சவ்வரிசி எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறமே இந்த சவ்வரிசி மாவு மாவாக தெரிய ஆரம்பிக்கும். வேகமாக வேகிறதுக்காக இந்த மாதிரி ஊற வச்சுக்கிறேங்க. அடுத்து ஒரு கடாயில் 3 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஊற வச்ச சவ்வரிசியும் பாசிப்பருப்பும் சேர்த்து வேக விடுங்க.
இந்த பாயாசத்துக்கு 1 கப்பு வெல்லம் எடுத்து லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறேங்க. அடுத்து ஓரளவு அந்த பருப்பும் சவ்வரிசியும் வெந்ததுக்கு அப்புறம் இது கூட சேமியா சேர்த்துக்கிறேன். நான் அந்த நீல வாக்கிலேயே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு வேணுன்னா உடச்சி உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அப்பப்போ செக் பண்ணிக்கிறேங்க. வேகும்போதே நல்லா திக்னஸ் ஆயிரும். அடுத்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபைனலாக தேங்காய் பால் 1 கப்பு திக்கான பாலாக சேர்த்துக்கிறேங்க. சப்போஸ் தேங்காய் இல்லட்டினா பசும்பால் காய்ச்சினது கூட சேர்த்துக்கலாம். அடுத்து 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கரைச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேங்க. ஒரு சில டைமில் சூடோடு சேர்க்கும்போது திரிய ஆரம்பிக்கும். அதனால ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட வெல்லம் இல்லாட்டினா ஒயிட் சுகரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். கமகமனு வாசனையான பருப்பு சவ்வரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். முந்திரி ஒரு 10 சேர்த்துக்கிறேன். கிரேப்ஸும் கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த பாயாசத்தோட சேர்த்து சர்வ் பண்ணுங்க. இந்த மாதிரி சர்வ் பண்ணும்போது நல்ல நெய் வாசனோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே அளவுகளுடன் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Thank you for வாட்சிங்.